நேபாளத்தின் அடுத்த பிரதமர் ஆகிறாரா பாலன் ஷா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், ராணுவ ஆட்சிதான் அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது பாலன் அடுத்த பிரதமர் ஆகிறாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இவருடைய பின்னணி என்னவாக இருக்கிறது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக நேபாளத்தில் இளம் தலைமுறையினரின் போராட்டத்தை தொடர்ந்து பிரதமராக இருந்த ஷர்மா ஒலி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அடுத்த நேபாள பிரதமர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இன்று மாலை அதற்கான முடிவு தெரியும் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் நேபாளத்தின் அடுத்த பிரதமராக பாலன் ஷா என்று கூறப்படுகின்ற பாலேந்திர ஷாவுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏனென்றால் பாலன் ஷாவுக்கு தற்போது போராட்டம் நடத்தி வரக்கூடிய இளம் தலைமுறையினர், அதாவது ஜென்சி என்று சொல்லப்படுகின்ற இளம் தலைமுறையினர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு இன்ஃபுளுயன்ஸும் ஆதிக்கமும் பிரபலமும் இருக்கிறது. எனவே போராட்டக்காரர்கள் பலர் அவரை அடுத்த பிரதமராக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த பாலன் ஷா தற்போது காத்மண்டு நகர மேயராக பதவி வகித்து வருகிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு காத்மண்டு நகர மேயராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவர்தான் காத்மண்டினுடைய சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற முதல் நபர் என்ற சாதனையை படைத்திருக்கிறார். இவருக்கு வயது 35 தான் ஆகிறது. இவர் ஒரு நேபாள ரேப் பாடகராகவும் இசையமைப்பாளராகவும் கவிஞராகவும் பல்வேறு முக்கியமான விஷயங்களை செய்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது அவருக்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இன்று மாலை அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகு இதில் ஒரு தெளிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பாலன் ஷாவும் போராட்டக்காரர்கள் போராட்டத்தை கைவிட வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், எந்த விதமான செயலிலும் நீங்கள் ஈடுபடக்கூடாது என்று போராட்டக்காரர்களுக்கு வேண்டுகோளையும் அவர் சற்று முன்னதாக விடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.